Hello, good morning. பாருங்க, மணி 5. கொஞ்சம் முன்னாடியே எழுந்திரிச்சிட்டேன். டீ ஆகிட்டுருக்குது. பால் விசில் வருதுங்க. அரிசி தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. 5:15க்கு பச்சை பயிறு வறுக்கலாம். சின்ன தம்பி இப்போ அடுப்பு வேலை செய்யறதுக்கு விட மாட்டேங்குது. வர விட்டுருச்சு. பச்சை பயிறு வறுத்து வச்சிட்டேன். இன்னும் நெரிக்கணும். வாங்க டீ சாப்பிட்லாம். டீ சாப்பிட்டு அப்படி காய் எரியலான்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய தம்பி என்ன பண்ணிகிட்ருக்குது? புடலங்காய் சீவ சொன்னேன், பாத்திரம் எடுத்து கமுத்திட்டு இருக்கிறார். நைட்டு விளக்குனதெல்லாம் வச்சாச்சா? முட்டைக்கோஸ் போட்டு வச்சிட்டேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்படி பெருசு பெருசாக போட்டால் தான் சூப்பராக இருக்கும். உப்பு. சாப்பாடு கொதி வந்துருச்சு. பச்சை பயிர் நெரிச்சு போட்டாச்சு. வந்துச்சு. கூட வரமிளகா நாலு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போடணும். பச்சை பருப்புல வேகட்டுன்னு. மஞ்சத்தூள். முட்டைக்கோஸ் வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டால் தீர்ந்து பாருங்க.
உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ் வறுத்துச்சு நல்லா. தேங்காய் போட்டு முட்டைக்கோஸ் ரெடி. அவ்வளோதான். பீன்ஸ் போட்டு வச்சிட்டேன். இதை தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சு ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். வேகட்டு தாளிச்சிக்கலாம். பச்சை பருப்பு நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் போட்டுடலாம். கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் தான் தாளிக்கணும். நம்ம பச்சை வீட்டு மிளகுபொடி தான் போடணும். உப்பு, பீன்ஸ் எரிஞ்சு வச்சு நல்லா வேகுது பாருங்க. பீன்ஸ் வெந்துருச்சு, தாளிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, தாளிச்சிடலாம். பருப்பு தாளிக்கலாம். கடுகு, வெறும் பச்சை பருப்பு மட்டும் போட்டால் பச்சை மிளகா போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போடுறதுனால வரமிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும். பருப்பு ஊற்றிடலாம்.
ரசத்துக்கு கரைச்சி வச்சிட்டேன். வெங்காயம் போட்டுக்கலாம். சீரக மிளகு, பூண்டு, பச்சைப்பருப்பு நல்லா கொதி வந்துருச்சு. அவ்வளோதான். சூப்பராக மணம். பச்சைப்பருப்பு, பீக்கங்காய், புடலங்காய், கத்திரிக்காயெல்லாம் போட்டால் பச்சைப்பருப்புக்குள்ள மணமே வேறு மாதிரி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. ரசம் கொதி வந்துருச்சு. பீன்ஸ் வேக வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. ரொம்ப அதிகமாக சாப்பிட்லைன்னா காய் கொஞ்சம் கொஞ்சமாவது ஒரு 4-5 காய் சேர்த்திக்கலாம். உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். உப்பு போட்டு தான் வேக வச்சேன்.
தேங்காய் போட்டுக்கலாம். Beans ready. புடலங்காய் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், தாளிக்கலாம். யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னையே நாங்கள் சமைக்கிறது இப்படி தான். எங்களை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி. ரெண்டாவது டீ கொதிச்சிட்ருக்குது 8 மணிக்கு. புடலங்காய் பொரியல் ரெடி. தேங்காய் துருவல், பீட்ரூட் செய்யலாம்.
கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெரிய வெங்காயம், உப்பு, உருளைக்கிழங்கு பொடி மாசுக்கு வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். தம்பி ரெண்டு பேர்த்துக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால் கம்மியாக போட்டு செஞ்சுருக்கிறேன் பாருங்க. அபிக்கு சாப்பாடு ரெடி பாருங்கள். ஒயிட் ரைஸு, புடலங்காய், முட்டைக்கோஸு, பச்சை பருப்பு பீக்கங்காய், பச்சை பருப்பு கத்திரிக்காய் பாருங்கள். ரசம், சாப்பாடு ரெடி. பாருங்க, பீட்ரூட் ரெடி, தேங்காய் துருவல், பீட்ரூட் ரெடி. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, உருளைக்கிழங்கு பொடி மாதிரி செய்யறதுக்கு பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை. பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். உருளைக்கிழங்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கிறேன். லைட்டாக போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும். உருளைக்கிழங்கு போட்டு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி. தேங்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு சாப்பிட்றது என் பொண்ணு எடுத்துகிட்டு போயிடுவா. ரெண்டாவது சாப்பிட்றது எங்கள் வீட்டுக்காரரு. காலையில் டேப்லெட் ஒன்று போடுவாங்க, அதனால் பசியாயிரு. 8:30க்குள்ளே நான் சமைச்சிருவேன். பாருங்கள், பீன்ஸு, முட்டைக்கோஸு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு பொடி மாசு, புடலங்காய், பச்சைப்பருப்பு கத்திரிக்காய். அவங்களுக்கு சாப்பாடு ரெடி. அப்ச்சியும் பேரன் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றது. ஆமாம், என்னது? வெங்காயம் நிறைய போட்டிருக்குதாங்க உனக்கு. வெங்காயம் எப்படி இருக்கு? எப்படி கை காட்டுவீங்க? வேற லெவல் இதான் தாங்க சந்தோஷமே. பாருங்க, பெரிய தம்பிக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. இன்றைக்கி அதே சாப்பாடுன்னு சாப்பிட்டுட்டு இருக்குது. பாருங்க, பீட்ரூட்டு புடலங்காய் எப்படி இருக்குமா? சூப்பர்
சாப்பிட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.
சூப்பர். இது சொல்லுது பாருங்களேன். அது போடு அச்சுமயில் பாருங்க, சூப்பர். பாருங்க, தம்பி ஸ்நாக்ஸ் ரெடி. புடலங்காய் போட்டு கலரி இருக்கிறேன். கடலப்பருப்பி, இளநீ, தம்பி ஸ்நாக்ஸ் ரெடி. பெரிய தம்பி வேன் வந்துருச்சு. பாய் தன்யா. சின்ன தம்பி இங்கே வந்துருக்கிறார் தண்ணிக்குள்ளே. பாருங்க, காலையிலேயே வந்தாச்சு. 11 மணிக்கு டீ ஆகிட்டுருக்கு. அப்படியே டீ வச்சுட்டு பச்சை பட்டாணி உரிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்களேன். இதெல்லாம் எனக்கு பிடிக்கிறது, ரொம்ப பிடிக்கும் பச்சை பட்டாணி. டீ வச்சது தூக்கம் வருதுன்னு டீ கூட கொண்டு போகிறக்கெல்லாம் விட மாட்டேன்னு அழுவுறோம் பாருங்களேன். எப்போவுமே டீ கொண்டு போவே இல்லை வரு, இன்னைக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தொட்டசையில் வச்சு ஆட்டு ஆட்டு தொட்டல்ல ஆட்டு தூங்குற மாதிரி. இன்னும் நீ கொஞ்ச நேரத்தில் தூக்கம் வந்து கை இப்படி வச்சாவே தூங்கிடுவார்.
தண்ணிக்குள்ளேயே விளையாண்டுருக்குங்காட்டி தூங்கிடுச்சு. எப்படி தூங்கி 12 மணிக்காட்டு ஃபோன் பண்ணி சிக்கனை எடுத்துகிட்டு வர சொன்னேன் எங்கள் வீட்டுக்காரரை. பாருங்க, பிரியாணி போட்டுக்கலான்ட்டு முட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. பிரியாணி இதுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வர சொன்னேன் சிக்கனு. சரி, முட்டையும் வாங்கிட்டு வந்துட்டாங்களாட்டு இருக்குது. பாருங்கள், கொத்தமல்லி தழை, புதினா எங்களுதே இருக்குது. பாருங்கள், அங்கேயே பொரிச்சேன் புதினா ஃபஸ்ட்டு. அரிசி இப்போ எங்களுக்கு பிரியாணிக்கு தனியாக போட்டேன். நாங்கள் டெய்லி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் இது. மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு தனியாக ஒயிட் ரைஸ் போட்டிருக்கேன். ஒயிட் ரைஸ்க்கு அரிசி ஊற வச்சாச்சு. சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு முட்டையை போட்டு வச்சிட்டேன். வாங்க சிக்கன் பிரியாணி செய்யலாம். நான் எப்போ சிக்கன் பிரியாணி இப்படி தான் செய்கிறது. பாருங்க, வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சம் பச்சை மிளகா 2 பீஸ், வரமிளகாய், கருவேப்பிலை, தக்காளி 2 தக்காளி தான் போட்டிருக்கிறேன்.
சிக்கன் 3/4 கிலோ, ரைஸ் 3/4 கிலோ அளவாக போட்டுக்கலாம். கொத்தமல்லியில் தண்டு மட்டும் போட்டிருக்கிறேன். இதை ஆட்டினா நார் நாராக இருக்கிற மாதிரி இருக்கிறது, அதனால் சரி மணத்துக்காக இப்படி போட்டுக்கலான்ட்டு தண்டு மட்டும் அரிஞ்சு போட்டுக்கிறேன். புதினா அரைச்சி ஊற்றுவாங்க, நான் அரைச்சி ஊற்றுறதில்ல. சரி மிக்சியில் போட்டு அதை நெகு நெகுன்னு அரைக்காட்டி என்னன்ட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டாவே மணம் வருது அப்படின்ட்டு இப்படி போட்டுறது. சிக்கன் போட்டுக்கலாம். 2 தடவை அலாசிட்டேன். வாஷ் பண்ணி உப்பு, பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மது பேஸ்ட்டு போடுவேன். பிரியாணி இலையில எதுவும் போட தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. தயிர் நம்மளுது எங்களுதே இருக்குது. 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். எலுமிச்சை மலை இருந்தால் புளியலாம், எலுமிச்சை மலை இல்லை. சிக்கன் எடுத்து வர சொல்லியே சொல்லியிருந்தே வாங்கிட்டு வந்திருப்பாங்க, சொல்லாமல் விட்டுட்டேன். கலருக்கு கொஞ்சம் ஸ்லீப் பவுட்ரு போட்டுக்கலாம். லைட்டாக போட்டால் போதும், இதே கலர் அதிகமாக கொடுத்துரும்.
நெய் எங்களுதே இருக்குது, ஆனால் நெய்யை நான் யூஸ் பண்ணுறதில்ல. இதுக்கு சிக்கன் பிரியாணி. ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் போட்டாச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா திரண்டு வரையில் போட்டால் ஒரே விசிலு நல்லா சாப்பாடு திரண்டு வெளியே வரும். பாருங்கள், நாங்கள் டெய்லி சமைக்கிற ரைஸு தான். இப்போது புதினா, கொத்தமல்லி இலை மூடி போட்டுடலாம். வெகு நேரம் வேகிற மாதிரி இருந்துச்சு பாருங்க, இன்னும் வேகலை. தொளிச்சு பார்த்தேன், கொஞ்ச நேரம் வேகணும். மறுபடியும் வைக்கும். வந்துருச்சு. ஒரே விசில் போதும். ஒயிட் ரைஸு ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், வெயிட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுட சுட சிக்கன் பிரியாணி ரெடி. தம்மே ஓட தேவையில்லை. பாருங்கள், பள பள பளன்னு இருக்கு சாப்பாடு. Chicken biryani ready. கரெக்டாக பெரிய தம்பி 3 மணிக்கு வந்துச்சு பாருங்க.
பாருங்கள், நெல்லிக்காய் இப்படி சாப்பிட்ற அனுபவம் உங்களுக்கு இருக்கா? நான் இது மாதிரி தான் சாப்பிடுவேன். அஞ்சாவது முடித்து நாங்கள் ஆறாவது போகையில் சைக்கிளில் தான் போகணும். கம்பல்சரி எங்கள் ஊருக்காரர் எல்லாருமே சைக்கிள் பழகியே ஆகணும். ஏன்னா வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் 3 மைலு. அதனால் வரையிலையும் சரி காலையில் போகையிலையும் இப்படி நெல்லிக்காய் வாங்கி போட்டுக்குவோம். அப்போ 10 காசு 20 காசுக்கே ரொம்ப கஷ்டம், தரமாட்டாங்க வீட்டில். ஆனால் இந்த மாதிரி அனுபவம் நெல்லிக்காய் சாப்பிடையிலெல்லாம் தோணும் பழைய நினைவுகள், இப்படியெல்லாம் இருந்துமே அப்படின்னு. அதிக சொந்தம் வந்து அம்மாயி, அப்ச்சி, தாத்தா, பாட்டி யார் வந்தாலும் சரி போகையில் 10 ரூபா கூட அதே பெருசாக இருக்குது, 2 ரூபா கொடுத்துட்டு போகிறாங்க, 5 ரூபா கொடுத்துட்டு போவாங்க. அதெல்லாம் ரொம்ப நினச்சி பார்க்க முடியாத நினைவுகள். அதெல்லாம் வச்சுருந்து டெய்லியும் காலையில் ஒரு நெல்லிக்காய், சாயந்தரம் ஒரு நெல்லிக்காய், இதுதான் தீராதுங்கிறக்காக இதை வாங்கிக்குவேன். ஆனால் 27 வருஷமாக இப்போது சொந்தம் வந்தால் அப்பா, அம்மா, அண்ணன் யாரும் இல்லாத இப்போ அனாதையாக இருக்கிறது தான் நினச்சா நெல்லிக்காய் சாப்பிடையிலெல்லாம் தோணுது. யூடியூப்புக்கே ஆரம்பிக்கையிலேயே யோசித்தேன் புதுசாக ஒரு சொந்தங்கள் வரும்னு. ஆனால் 2000 சொந்தங்கள் எனக்கு வந்திருக்குது. ஆச்சு 2000 சப்ஸ்கிரைப் ஆகியிருக்காங்க. 1000 சொந்தத்தை பிரித்தாலும் எனக்கு 2000 சொந்தத்தை சீக்கிரம் கொடுத்துட்டாரு. இதே நான் சந்தோஷப்படுறேன். பழைய நினைவுகள் வந்தாவே ஒரு மாதிரி ஆயிடுது. சரி, பாய்.